Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வித்தியாசமான பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முல்லைப்பூவையும் ரெண்டு கலர் ரோஸையும் வச்சு தாங்க பூ கட்ட போகிறேன். நார்மல் பூ கட்டு தாங்க, அதவே வந்து ரோஸ் வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக கட்ட போகிறேன். முல்லைப்பூ ஒரு 4 பூ எடுத்துக்கிறேங்க. 5 5 கூட வைக்கலாம், கொஞ்சம் வந்து அடர்த்தியாக தெரியும். இன்றைக்கி நான் 4 4 பூ தாங்க வச்சு கட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரோஜா இதழ் வைக்காமல் வெறும் பூ மட்டும் வச்சு முடிச்சு போட்டு காமிக்கிறேன். மேலே 4 பூ, கீழே 4 பூ வச்சு நூல் மேலே வச்சுட்டு கீழே ஒரு சுற்றி சுற்றி இந்த மாதிரி மேலே முடிச்சு போட்டுக்கணும். அடுத்த பூ வைக்கும்போது அப்படியே அதை திருப்பிடணுங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு வைக்கும்போது உங்களுக்கு நல்லா உருண்டையாக பூ வரும், பட்டையாக கிடைக்காது. அடுத்து அதே மாதிரியே 4 4 பூ வந்து செட்டு வச்சுக்கலாம். மேலே ஒரு 4 பூ, அதே மாதிரி கீழே ஒரு 4 பூ வச்சுட்டு முடிச்செல்லாம் எப்பவும் போலவே தாங்க. கீழே ஒரு சுற்றி சுற்றிட்டு எப்பவும் போல் முடிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் கிராஸாக வச்சு இது மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த பூ வைக்கும்போது அப்படியே திருப்பிக்கணும். இதே மாதிரி தாங்க ஃபுல்லாக திருப்பி திருப்பி கட்டணும். இப்படி கட்டும்போது நல்லா வந்து உருண்டையாக வருங்க பூவு, பட்டையாக வராது. இப்போ ரோஜா இதில் எப்படி வைக்கணுங்கிறது பார்க்கலாம். இப்போ 4 4 பூ நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ரோஜா இதில் இந்த மாதிரி லைட்டாக வந்து ரெண்டு பக்கம் மடக்கி விட்டிங்கனாலே அழகாக வெளியே வந்துடும். அந்த ரோஜா இதழோட அந்த வெள்ளையாக இருக்கிற பக்கம் வந்து மேலே வர மாதிரி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெட் கலர் வைக்கிறேங்க. ரோஜா இதெல்லாம் அந்த ஒயிட்டாக இருக்கிற பகுதி மேலே வர மாதிரி வச்சுட்டு பூவை நடுவில் வச்சு அப்படியே ரெண்டு சைடும் மடித்து பிடிச்சிக்கணும். ரோல் பண்ண மாதிரி இருக்குங்க. இதே மாதிரியே கீழேயும் ஒரு செட்டு வந்து ரோஜா இதழ் வச்சு மடித்து பிடிச்சிக்கணுங்க. சென்டரில் வச்சுட்டு ரெண்டு சைடு இப்படி கீழே மட்டும் மடக்கிக்கிங்க, அவ்வளோதான். இப்போ இதை கீழ் பக்கமாக வச்சிடணும். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்துன மாதிரி ஒரு சுற்றி சுற்றி கிராஸாக வச்சு முடிச்சு போட்டுக்கணுங்க. அடுத்தது அப்படியே இந்த பூவை திருப்பிக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம ரெட்டு வேணாலும் வைக்கலாங்க. இப்போ ஒரே கலர் தான் சாரியில் இருக்குன்னா ரெட் மட்டுமே வச்சு கட்டலாம். டபுள் கலராக இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு கலர் பூவையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து எல்லோ வச்சு கட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு செட்டு வந்து ரெட் கலர் ரோஜா இதழ் வச்சுருக்கேன். அடுத்தது எல்லோ கலர் அதே மாதிரியே தான். எல்லோ கலரில் அந்த ஒயிட் கலர் இருக்கிற மேல் பகுதி வந்து மேலே வர மாதிரி வச்சுட்டு ரோஜா இதழ்குள்ளே வந்து பூ வச்சு ரெண்டு சைடு இப்படி மடித்து பிடிச்சிக்குங்க. ஒவ்வொரு செட்டும் இதே மாதிரியே தாங்க ரெடி பண்ணணும். இப்போ மேலே ஒரு செட்டு கீழே ஒரு செட்டு வச்சுட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றி கிராஸாக வச்சு முடிச்சு போட்டுக்கணுங்க. இதே மாதிரியே தான் ஃபுல்லாக கட்டிகிட்டே வரணும். ஒவ்வொரு பூ கட்டும்போது திருப்பிக்கணும். ஒரு தடவை எல்லோ கலர் வச்சிங்கன்னா அடுத்தது வந்து ரெட் கலர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட்டும்போது உங்களுக்கு வந்து கோர்த்த மாதிரி வருங்க. ரோஜா இதழோட கலர் வந்து அப்படியே பூக்கு நடுவில் அவ்வளோ அழகாக தெரியும் ஃபினிஷிங்கில். இப்போ நான் ஃபுல்லாக உங்களுக்கு கட்டி முடிச்சுட்டு காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க. கடைசி பூக்கு எப்பவும் போல் ஒரு 2 முடிச்சு போட்டுக்கலாம். இது நார்மலாக கையில் கட்டின பூ தாங்க. ஆனால் பார்த்தா கோர்த்த மாதிரி அழகாக உருண்டையாக வரும். உங்களுக்கு வந்து கொண்டை சுற்றி வைக்கிற மாதிரி இருந்தால் நூல் விட்டு கட் பண்ணிக்கிங்க. நான் வந்து செண்டு மாதிரி தாங்க அப்படியே வைக்கிறேன் தொங்க விட்டு. அதனால நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே டபுள் கலர் ரோஜா இதழ் வந்து அந்த நடுவில் தெரியும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. சும்மா நார்மலாக வந்து முல்லைப்பூ கட்டி வைக்காமல் இந்த மாதிரி ரோஜா இதழ் வீட்டில் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.